ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியாக சாஃப்டான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்துகிட்டு அதை 3 வாட்டி நல்ல தண்ணியில் அலசினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சர்க்கரையும் சேர்த்துட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியும் சேர்த்து இது நல்லா ஊற வச்சிடலாம். அடுத்த ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறமா இதை நாம் லைட்டாக வறுத்தெடுத்துக்க போகிறோம். மாவோட கலர் ஒட்டுமே மாறக்கூடாது. மாவு நல்லாவே சூடாயிடுச்சு. இப்போ நான் எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். அடுத்த ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக முந்திரியும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கிறேன். முந்திரி நல்லா வறுபட்டது இது கூட சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருக்கக்கூடிய இந்த வாழைப்பழத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். நான் சேர்த்த வாழைப்பழம் நல்லா பழுத்திருந்தது. அதனால் ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுத்தெடுத்தால் போதும். அதை அப்படியே தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். எல்லாத்தையுமே பிளேட்டுக்கு மாற்றி வச்சதுக்கப்புறமா மீதி இருக்கக்கூடிய இந்த நெய்யில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கணும். தேங்காய் துருவலுமே நல்லா வறுபடணும். ஆனால் கலர் ஒட்டுமே மாற வேண்டிய தேவை எதுவும் இல்லை. ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வதக்கினா போதும். தேங்காய் துருவல் எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நான் இது கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு இந்த மாதிரி வெள்ளைப்பாகு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளைப்பாகு பதிலாக கருப்பட்டி பாகு இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் உங்கள் விருப்பம் போல் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு சேர்த்ததுமே இந்த தேங்காய் துருவல் கூட நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ நான் இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரியும் வாழைப்பழமும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இந்த ஸ்டேஜில் வாசனைக்காக ஏலக்காய் கூட தட்டி சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா கலந்து வந்துருச்சு. நாம் கொழுக்கட்டைக்கு உள்ளாடி வைக்கக்கூடிய இந்த ஸ்டஃபிங் ரெடி பண்ணிட்டோம். இதையும் அப்படியே தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது நாம் முதல்ல வறுத்து வச்சுருந்த மாவு சூடாறி இருக்குது. அது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக கொதிச்சிட்ருக்கக்கூடிய தண்ணியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை கலந்துக்கணும். தண்ணி நல்லா கொதித்து தண்ணி சேர்க்குறதுனால இந்த ஸ்பூனால் மட்டும்தான் முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கணும். தண்ணி சேர்க்கும்போது மொத்தமாக சேர்த்துட்டு கிளறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்க்கும் போதும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். மாவு இந்த மாதிரி ஒட்டுற ஸ்டேஜ் வந்துச்சுன்னா மாவு ரெடி ஆகிடுச்சு. இன்னும் இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. கை பொறுக்க சூடு வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கணும். கை பொறுக்க சூடு வந்ததுமே கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். கையால் பிசைஞ்சுக்கணும். நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். கையால் மாவு பிசையும் போது எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா கையில் மாவு ஒட்டவே ஒட்டாது. இப்போ நாம் இந்த மாவுலேருந்து சின்னதாக ஒரு உருண்டை பிடிச்சிக்கிட்டு இந்த மாதிரி தட்டை ஆக்கிடலாம். இன்னும் நம்ம இந்த மாவை இந்த மாதிரி கையால் நம்ம நல்லா விரித்து எடுத்துக்கணும். ஒரு பிளேட் மாதிரி இதை நம்ம பண்ணிவிட்டு நம்ம உள்ளாடி ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுக்கூடிய இந்த ஸ்டஃபிங் சேர்த்துட்டு பெரு விரலால் இந்த ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு மாவை இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு உங்களால் க்ளோஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணிடுங்க.
மாவை நல்லா க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா திரும்ப இந்த மாதிரி உருண்டையாட்டு அப்படியே உருட்டி எடுத்துக்கலாம். மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையுமே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். மீதி இருந்த எல்லா மாவுலையுமே இந்த மாதிரி உருண்டைகளாக செஞ்சு ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம முதல்ல ஊற வச்சு அந்த பாஸ்மதி ரைஸ் நல்லா ஊறிடுச்சு. அதை அப்படியே தண்ணியெல்லாம் வடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த உருண்டைகளை இந்த மாதிரி நல்லா அரிசியில் போட்டு நல்லா உருட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி உருட்டுறதுனால அந்த அரிசி இந்த மாவில் நல்லா ஒட்டிக்கும். எந்த தூரம் நம்ம ரோல் பண்ணுறோமோ அவ்வளவுக்கு எல்லா பக்கமும் இந்த மாதிரி அரிசி நல்லா ஒட்டிக்கும். நாம் இந்த உருண்டைகளை இனி ஆவியில் வச்சு வேக வைக்க போகிறோம். ஆவியில் வேக வைக்கிறதுக்காக அந்த பாத்திரத்தில் ஒரு வாழை இலையும் போட்டுட்டு அதுக்கு மேலே நாம் அரிசியில் டிப் பண்ண இந்த உருண்டைகளையும் போட்டு வச்சுக்கிட்டேன். வாழை இலையில் வைக்கிறதுனால கொழுக்கட்டை வேகும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அடுத்ததாக நாம் இதை ஆவியில் மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். கரெக்டாக ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நம்ம திறந்து பார்க்கலாம். 20 நிமிஷம் நல்லா அந்த ஆவியில் நல்லாவே வெந்துடும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்க்கும்போது இப்படி சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் சாப்பிட்றதுக்கு இதை விட ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருந்து நான் சேர்த்த அந்த பாஸ்மதி ரைஸுமே நல்லா குக்காக இருந்தது. எங்கள் வீட்டில் குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரை இதை விரும்பி சாப்பிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த கொழுக்கட்டை வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.